வணக்கம். இப்போ நம்ம முத்திரையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதி முத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அந்த ஆதி முத்திரைங்கிறது எல்லா குழந்தைகளுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையா இருக்கும்போது ஈஸியாக பிடிப்பாங்க. இந்த முத்திரையை வந்து குழந்தையா இருக்கும்போது எதுக்காக பிடிப்பாங்க அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பயமோ அச்சமோ இருந்துச்சுன்னா தானாகவே கைகள் வந்து அந்த முத்திரையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தைரியம் வரணும், நீங்கள் அந்த ஆதி முத்திரையை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தைரியம் வந்து வந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு கையில் இப்படி வச்சுக்கிட்டு கட்டவரல் உள்ளே வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான் ஆதி முத்திரை. கட்டவரல் வந்து உள்ளே போயிடும், நாலு விரல் வச்சு மடக்கி பிடிச்சிருங்க. இதே மாதிரி இந்த கையில் வச்சுட்டு நாலு விரல் மடக்கி பிடிச்சிருங்க. மடக்கி பிடிச்சிட்டு போய் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் ஆதி முத்திரை அப்படிங்கிறது. இந்த ஆதி முத்திரையை பிடிச்சி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு போய் பேச போகிறீங்க, ஒரு புதிய விஷயம் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பதட்டம் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் இந்த ஆதி முத்திரையை பிடிச்சிங்க அப்படின்னா அந்த பதட்ட நிலை வந்து உங்களுக்கு வந்து குறைய தொடங்கி உங்களையும் அறியாமல் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்து வரும். சில பேருக்கு மலக்கழிவு ஜாஸ்தியாக போகாமல் இருந்தால் கூட இந்த முத்திரையை பிடிக்கும்போது என்ன அந்த கழிவுகள் வந்து வெளியே போகும். அப்போ தேவையில்லாத எண்ண ஓட்டம், பயம் எல்லாமே ஒரு கழிவு தானே, அதை பூரா வெளியே போகிறதுக்கு எப்படி உதவி செய்யுமோ அது மாதிரி மலக்கழிவு வெளியே போகிறதுக்கான உதவியை இது வந்து செய்யும். சரிங்களா? ஏன்னா இந்த முத்திரையை கொண்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வச்சுட்டு மடக்கிட்டீங்க அப்படின்னா அது இப்படி உள்ளே வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி மடக்கிட்டீங்க அப்படின்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கும் முத்திரையோட செயல்பாடும் சேர்ந்துருக்குது. அப்படி இந்த ஆதி முத்திரை அப்படிங்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கையை பலப்படுத்தி பலப்படுத்தி உங்கள் நலமாக வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. ஸோ அந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி தொடர்பில் இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். நடக்கும்போது கூட இந்த முத்திரையை பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணலாம், வாக்கிங் பண்ணால் கூட வாக்கிங் வந்து போகலாம். அப்படி போகும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முத்திரையாக இந்த முத்திரை வந்து செயல்படும். நம்ம ஆரம்பத்திலிருந்து குழந்தைகளிலிருந்தே பிடிச்சிட்டு வரதுனால இதுக்கு பேர் ஆதி முத்திரை அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.